ി മനുതർക്കാൻ മുൻമാതിരി അവ அடகிய முன்மாதிரியாக இந்த சமுதாயத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார் அல்லாவின் அருக்குடையாக இருக்கக்கூடிய அல்லாவின் அவர்கள் அகில உலகத்திற்கு மனித சமுதாயத்திற்கான சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்திருக்கிறார் தந்தையாக கணவனாக சமுதாய தலைவராக ஆட்சியாளராக நீதிபதியாக சமுதாயத்தின் வழிகாட்டியாக இப்படி பல்வேறு பரிணாமங்களில் அல்லாவின் தூதர் அவர்கள் இந்த சமுதாயத்தில் மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கிறார் அதனால தான் அல்லாஹுத்தலா அவர்களை குறித்து சொல்லுகிற போது மருமையினாலையும் அல்லாவையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நிச்சயமாக இந்த தூதரடத்தில் அழகிய முன்மாதிரி இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹுத் சொல்லி காட்டுகிறார் அந்த அழகிய முன்மாதிரி என்பது மனித சமுதாயத்தை மனித சமுதாயம் ஏற்று பின்பற்றி நடக்க வேண்டியது இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிற போது அவர்கள் சொன்னார்கள் நபிசல்லாஹா வலை செல்லமர்கள் இந்த சமுதாயத்திற்கான சிறந்த முன்னு மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கிறதன் காரணமாகத்தான் நம் அவர்களை பின்பற்றி வாழ முடியும் அதற்கான அடிப்படையில் தான் அல்லாஹூத்தாலா அதற்கான அடிப்படையாகத்தான் இந்த வசனத்தை அமைத்து இருக்கிறான் என்று இமாம் அவர்கள் குறிக்காட்டினார்கள் அதன் அடிப்படையில் நபிசல்லா வலை செல்வர்கள் நமக்கு எப்படி எல்லாம் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் எது விஷயத்திலெல்லாம் அவர்களுக்கு முன் நமக்கு அவர்கள் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் வாழ்க்கையின் அனைத்து பரிணாமங்களில் ஒரு மனிதனின் எல்லா செயல்களுக்கும் தூதர் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள் அவன் நம்பிக்கை கொள்ளுகின்ற விஷயமாக இருக்கட்டும் வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும் பண்பாடுகளாக இருக்கட்டும் எல்லாவற்றிலும் அல்லாஹின் தூதர் அவர்கள் அழகிய முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட முன்மாதிரியை நாம் ஏற்று பின்பற்றி நடப்பதென்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியமான ஒன்று அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் முதலாவது காரணம் அல்லாஹின் துதர்சல்லா அவர்கள் ஒரு முழுமையான மனிதர் பரிபூர்ணமான ஒரு மனிதர் மனிதன் ஏற்று நடப்பதற்கு அவனுக்கு தகுதியான அந்த முழுமையான தகுதியுடைய நபராக அல்லாஹின் தூதர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் முழுமை பெற்ற மனிதராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார் எனவே அவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது முதன்மையான இரண்டாவதாக அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசெல்வர்களை பின்பற்றுவது என்பது அல்லாவின் தூதருடைய அல்லாவுடைய கட்டளைக்கு இணங்க நாம் செயல்படுகின்ற விஷயம் அல்லாஹு தலா சுரத் அஹாப் என்கிற அத்தியாயத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிற செய்தி என்ன இந்த தூதரடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருந்து கொண்டிருக்கிறது மறுமையையும் அல்லாஹின் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இவர் சிறந்த முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார் எனவே அவரிடத்தில் அழகிய முன்னுதாரணம் இருந்து கொண்டிருக்கிறது அவரை பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லா உத்தல நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான் அல்லாவின் துதர் அவர்களை முன்மாதிரியாக கொள்வது என்பது அல்லாவின் கட்டளையை ஏற்று நடப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது மூன்றாவதாக அல்லாவின் துதர் சல அல்லா வலிசுலமர்களை பொறுத்தவரையில் அவர் அசூமாக இருக்கிறார் மசூம் என்று சொன்னால் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர் ஏனைய மனிதர்களை பொறுத்தவரையில் தவறுகளுக்கு பாவங்களுக்கு வடிகேடுகளுக்கு அவர்கள் ஆளாவார்கள் அப்படிப்பட்ட அந்த நிலையிலிருந்து முற்றிலும் பாதுகாக்கப்பட்டவராக அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் அல்லாவின் துதர் அவர்கள் மனிதர்கள் பின்பற்றுவதற்கு முழுமையான தகுதியுடையவராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நான்காவதாக அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலீஸ்வரனுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் அதில் நிறைய படிப்பினைகள் பாடங்கள் ஒரு மனிதன் என்னெல்லாம் சந்திப்பானோ எப்படிப்பட்ட இன்னல்களை பிரச்சனைகளை அவன் எதிர்கொள்வானோ சோதனைகளை அவன் சந்திப்பானோ அது போன்ற நிலைகளை எல்லாம் அவன் எப்படி கடக்க வேண்டும் எப்படி அந்த தருணங்களை எல்லாம் அவன் கையாள வேண்டும் என்கிற அந்த விஷயத்திற்கான முழுமையான வழிகாட்டுதலை நாம் அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலிசுலமுருடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும் அடுத்தபடியாக ஐந்தாவதாக அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலைசல்லம் அவருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் அதை பின்பற்றுவது என்பது நம்முடைய இம்மை மறுமை வெற்றிக்கான அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் சரி மறு உலகில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் சரி அதற்கு அல்லாவின் அவர்களை அவர் முன்மாதிரியாக கொண்டு அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்வதனால் மட்டும்தான் அந்த வெற்றி கிடைக்கும் அப்படி இல்லாவிட்டால் அவனுக்கு வெற்றி கிடைக்காது என்கிற அடிப்படையில் அல்லாவின் துதர் சல்லா வலிசில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் எனவே நாம் அவரை முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும் ஆறாவதாக அல்லாவின் துதர்சல்லா அவர்கள் எல்லா நிலையிலும் எல்லா விஷயத்திற்கும் நமக்கு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்கிற காரணத்தினால் அவரை நாம் பின்பற்ற வேண்டும் அவர் ஒரு சிறந்த சகோதரனாக சிறந்த வழிகாட்டியாக சிறந்த ஆட்சியாளராக சிறந்த தந்தையாக இப்படி பல்வேறு பரிணாமங்களை சிறந்த படைத்தளபதியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதனால் அவரை பின்பற்ற வேண்டும் அதற்கு அடுத்தபடியாக அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலிஸ்லமுடிய சீராவை நாம் படிப்பதென்பது நம்முடைய தீனில் ஒரு அம்சம் எனவே அதை படித்து அவரை பின்பற்றி நடப்பதென்பது நம்மீது இருந்து கொண்டிருக்கிற கடமை எனவே அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலிஸ்ல அவர்கள் அழகிய முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார் அந்த அழகிய முன்மாதிரியை நாம் பின்பற்ற வேண்டும் என்கிற கட்டளை அல்லாஹ் நமக்கு பிறப்பித்திருக்கிறான் அதன் மூலம்தான் நாம் இப்போது சொல்லி கட்டி அத்தனை நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அல்லாஹ் தாலா இந்த நன்மைகளை அடையக்கூடிய பாக்கியவான்களாக நம் மறைவை மாக்கி அருள் புரியவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன் வ அகிர்தம் அல்ஹம்दुलिल्लाஹி ரபில் ஆலமீன் அஸ்ஸலாமு